Chennai Thiruvallikeni மாட்டாங்குப்பத்தைச் சேர்ந்த ரவுடி பிரதர்ஸுகளான குள்ள வினோத், பாலாஜி ஆகியோர் கொல்கத்தா காவல் நிலையத்தில் இருந்து யூடியூபில் பதிவிட்ட வீடியோதான் இது.
இது போன வாட்டி எங்கள் அண்ணாவை பாண்டிச்சேரியில் பிடிச்சி எந்த கேஸுமே இல்லாமல், எந்த ஒரு புது கேஸுமே இல்லாமல் கை காலை உடைச்சிட்டாங்க. இப்போ எங்களுக்கு அதில் கொஞ்சம் அச்சமாக இருக்குது. இந்த மறுபடியும் இந்த கை கால் உடைப்பு அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அச்சமாக இருக்குது. வாரண்ட்டுன்னு சொல்லிட்டு பிடிச்சி புது புது கேஸாக போடுறாங்க, பொய் கேஸு. இந்த பொய் பொய் கேஸாக போடுறதுனாலேயே நிறைய இதுவாகிட்டு நாங்கள் எங்கேயுமே எதுவுமே பண்ணுறதில்ல.
சரித்திர பதிவேட்டு குற்றவாளியான குள்ள வினோத் மீது 4 கொலை, கொலை முயற்சி, கஞ்சா விற்பனை என 21 வழக்குகளும், அவனது தம்பி பாலாஜி மீது 12 வழக்குகளும் உள்ளன. இதில் குள்ள வினோத்துக்கு 8 வாரண்ட் பெண்டிங் இருப்பதாகவும் பாலாஜிக்கு 3 வாரண்ட் பெண்டிங் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சென்னையில் இருந்தால் போலீசில் சிக்கிக் கொள்வோம் என்று அஞ்சிய குள்ள வினோத், பாலாஜி ஆகிய இருவரும் அங்கிருந்து தப்பி ரயில் மூலம் கொல்கத்தாவுக்கு சென்று பதுங்கிக் கொண்டனர். அங்கிருந்தபடியே அவர்களது அம்மா மற்றும் வழக்கறிஞர்களிடம் இரு ரவுடிகளும் பேசி வந்த நிலையில் இதனை வைத்து கொல்கத்தா விரைந்த சென்னை தனிப்படை போலீசார் இரு ரவுடிகளையும் கொல்கத்தாவில் வைத்து சுற்றி வளைத்து கைது செய்தனர். குள்ள வினோத்தின் மனைவி, குழந்தையையும் அவருடன் அழைத்து சென்ற போலீசார் கொல்கத்தா காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இந்த நிலையில் போலீசாரை கொல்கத்தா வரை அலையவிட்டதற்காக அவர்கள் மாவுக்கட்டு போட்டு விடுவார்களோ என்ற பயத்தில் ரவுடி பிரதர்ஸ் கிரிமினல் புத்தியை பயன்படுத்தி காவல் நிலையத்திற்குள் இருந்து கொண்டே யூடியூபில் வீடியோ ஒன்றை பதிவிட்டனர்.
நாங்கள் ஜெயிலேருந்து வந்து 5 மாதம் கிட்ட ஆகுது. கோர்ட் அட்டன் பண்ண போனால் கோர்ட்டில் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், ஊரை விட்டு போயிடுங்க, இந்த ஊரில் நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்லாம் சொன்னதுனால நாங்கள் அங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்பி கொல்கட்டாவில் வந்து இருக்கிறோம். எந்த பிரச்சனையுமே இல்லை எங்களால். இப்போ அவங்க எங்களை பிடிக்கிற வாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டாங்க. கொல்கட்டா போலீஸ்கிட்ட சொல்லி பிடிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் கொல்கட்டா போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கோம். நான், எங்கள் ஃபேமிலி, எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணி பொண்ணு, எங்கள் அண்ணா எல்லோரும் இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களை இங்கேருந்து எடுத்துன்னு போகிறாங்க. இங்கேருந்து எடுத்துன்னு போயிட்டு இப்போ கை கால் எங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. எது போன வாட்டி எங்கள் அண்ணாவை பாண்டிச்சேரியில் பிடிச்சி எந்த கேஸுமே இல்லாமல், எந்த ஒரு புது கேஸுமே இல்லாமல் கை காலை உடைச்சிட்டாங்க. இப்போ எங்களுக்கு அதில் கொஞ்சம் அச்சமாக இருக்குது. இந்த மறுபடியும் இந்த கை கால் உடைப்பு அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அச்சமாக இருக்குது. வாரண்ட்டுன்னு சொல்லிட்டு பிடிச்சி புது புது கேஸாக போடுறாங்க, பொய் கேஸு. இந்த பொய் பொய் கேஸாக போடுறதுனாலேயே நிறைய இதுவாகிட்டு நாங்கள் எங்கேயுமே எதுவுமே பண்ணுறதில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இன்றைக்கி நேற்று நைட்டு எங்களை பிடிச்சாங்க 6 மணிக்கு.
6 மணிக்கு பிடிச்சாங்க. இப்போ எங்களை அந்த போலீஸ் தமிழ்நாடு போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. இது வரைக்கும் நாங்கள் செக்யூராக பாதுகாப்பாக தான் இருக்கோம். அந்த போலீஸ்கிட்ட இது பண்ணி எங்களுக்கு எது நடந்தாலும் தமிழ்நாடு போலீஸே காரணம். D6ல் பொற்கொடி மேடம், அப்புறம் சந்திரசேகர் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிட்டு, அப்புறம் மெர்லின், அப்புறம் வினோத்குமார் D1 SI அவரு, அப்புறம் வெங்கட்டுன்னு சொல்லிட்டு அருள்சாமி, இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து தான் எங்களை ஹேண்ட் ஓவர் பண்ணி கூட்டின்னு போகிறாங்க. எங்களுக்கு எது நடந்தாலும் இந்த போலீஸே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம். எங்களை வாழ விடுங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். எங்களை வாழ விட மாட்றாங்க. அடிக்கடிக்கு ஜெயிலில் பிடிச்சி பிடிச்சி போட்டுறாங்க. நாங்கள் எந்த தப்புமே செய்கிறது கிடையாது. எங்களுக்கு இந்த கவர்மெண்ட்டால் பாதுகாப்பும் கவர்மெண்ட்டு தான், அழிக்கிறதும் கவர்மெண்ட்டு தான் அப்படின்னும் போது எங்களுக்கு ஒரு நல்ல நீதி கிடைக்கணும் மாதிரி நாங்கள் கேட்குறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு எந்த ஹெல்ப் பண்ணுறாலுமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறோம். வேறு எதுவுமே இல்லை. நாங்கள் தெரிஞ்சு வரணும்னு ஆசைப்பட்றோம். நீ எதனா பேசுகிறேன்னா? அண்ணாவும் நல்லா தான் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கேஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இதே பண்ணுறாங்க. இதனால தான் நாங்கள் இந்த யூடியூப்பில் சப்போர்ட் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி நீதிக்கு தான் கேட்குறோம், வேறு எதுவுமே இல்லை.
மேலும் தனது தாய்க்கு தொடர்பு கொண்டு தங்களை போலீசார் எந்த வழக்கிற்காக கைது செய்தார்கள் என்பதே தெரியவில்லை, அதனால் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கும்படி அறிவுறுத்தி உள்ளனர். அதன்படி ரவுடி பிரதர்ஸின் தாயார் தேன்மொழி, சகோதரி மோகனா ஆகியோர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை கொடுத்தனர்.
சார், நான் வினோத் பாலாஜி அம்மா பேசுகிறேன் சார். எங்கள் பசங்க 10 வயசில் ஒரு கோலி விளையாட சொல்ல ஒரு சண்டை ஒன்று போட்டுக்கினாங்க சின்ன பசங்களுக்குள்ள. அப்போ போலீஸ்காரங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஏ ஏன்டா இங்கே கோலி விளையாடுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ்காரர் தலையில் அடிச்சார் சார். அது ஒரு காலகட்டம். அதுக்கு அடுத்து அடுத்து எது நடந்தாலும் உங்கள் பையன் அதில் இருக்கிறானா, உங்கள் பையன் இதில் இருக்கிறானா அப்படின்னு சும்மா சும்மா இட்டுன்னு போகிறாங்க. ஆனால் எவ்வளோ போலீஸ் மாறுறாங்க, யாருன்னு எங்களுக்கு ஞாபகம்லாம் இருக்கிறது இல்லை சார். அந்த ஒரு காலகட்டத்தில் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தாக்கா இங்கே பிரச்சனை நடந்து உங்கள் புள்ளையாக தான் இருக்கும் அப்படின்னு இதே மாதிரி போனால் 10 போலீஸ் உள்ளே வர சொல்ல எனக்கு பயம் வரும் சார். ஏய் சார் கூப்பிட்றாங்க போங்கடா அப்படின்னு சொல்லி நான் பயந்து அனுப்புவேன் சார். ஆனால் இட்டுன்னு போயிட்டு கெஞ்சா கேஸு, கொலை கேஸு, சண்டை கேஸு இதே மாதிரி போட்டுக்கினே இருக்கிறாங்க சார். நாங்களும் வாழணும்னு ஆசைப்படுறோம். இன்னும் நாங்கள் தப்பு பண்ணோம், எங்களை மட்டும் ஏன் இவ்வளோ பண்ணுறீங்க? அதுவும் ஒரே டேஷனு தான் சார், அந்த டேஷன் மட்டும்தான். அதில் வந்து யாரும் மாறிடுறாங்களாம் இல்லை எந்த station
ஸ்டேஷன் பேர் சொல்லு. D6 Anna square police station,
அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மீறி போய் அம்மா என்னம்மா சும்மா இருக்கிற பிள்ளைங்கள சாப்பிட்ற பிள்ளைங்கள இட்டுன்னு வந்தீங்கன்னு கேட்டாக்கா, உன் பிள்ளைங்க மேலே கேஸ் இருக்குது அதான் இட்டுன்னு அந்த வாயை மூடு, இல்லைன்னா உன்னை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணிவிடுவேன் அப்படின்னு என்ன மிரட்டுறாங்க சார். நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு படிப்புன்னா என்னன்னே தெரியாது. நான் காலத்துக்கும் பூ தொழில தான் சாப்பிட்றேன். நீங்கள் ஏதாவது நாங்கள் தப்பு பண்ணுறோன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் தக்க நடவடிக்கை எடுங்க, நான் அனுமதி கொடுக்குறேன். நாங்கள் தப்பே பண்ணல, என் பிள்ளைங்கள வாழவே விட மாட்டேங்க. இல்லை அமெரிக்காவுக்கு போன என்னது என்ன ஊர் அது, கல்கத்தாவுக்கு போனால் பிடிக்கிறீங்க, டெல்லிக்கு போனால் பிடிக்கிறீங்க, ஆந்திராவுக்கு போனால் பிடிக்கிறீங்க.
Calcutta. ஆந்திராவுக்கு போனால் பிடிக்கிறாங்க, பாண்டிச்சேரியில் இருந்தாங்க அங்கே பிடிக்கிறீங்க.
நாங்கள் தப்பு பண்ணால் நீங்கள் கேளுங்க சார், உங்களுக்கு நாங்கள் கட்டுப்படும். ஆனால் நாங்கள் தப்பே படாத எங்களை இது மாதிரி பிடிக்காதீங்க. டார்ச்சர் சோறு துண்டது உடலே ஒட்ட மாட்டேங்குது சார். சொல்லுங்கள், எங்கள் உழைப்பே வேஸ்ட் ஆகுது சார். என் புள்ள 28,000 ரூபாய் சம்பளம் வாங்கியிருந்தான் இஎல்ல.
மருத்துவ சிகிச்சைக்காக 2 மகன்களும் கொல்கத்தா சென்றதாகவும் சென்னை போலீசார் கொல்கத்தா சென்று அங்குள்ள போலீசார் உதவியோடு கைது செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. 2 மகன்களின் கை கால்களையும் சென்னை போலீசார் உடைக்க வாய்ப்புள்ளது, பொய் வழக்கு போட வாய்ப்பிருக்கிறது என்று தெரிவித்தனர்.
வணக்கங்க சார், நான் வினோத் பாலாஜி அவங்களோட அக்கா பேசுகிறேன். இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி என் தம்பிங்க ஏதோ சின்ன சின்ன தப்பு பண்ணியிருந்தாங்க. போலீஸ்காரங்க அதையே காரணமாக வச்சு இன்னைக்கு பெரிய லெவலில் என் தம்பிங்களை அப்பப்போ பிடிச்சி பொய் கேஸு போடுறது, அவங்க மேலே கஞ்சா வழக்கு போடுறது, எங்கே எந்த சண்டை நடந்தாலும் என் தம்பிங்களை தான் பிடிக்கிறாங்க. உன் தம்பிங்களை தான் பிடிப்பேன், உங்களுக்கு தான் வந்து உங்கள் தம்பிங்களை பிடிச்சாதான் நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் கரெக்டாக இருப்பீங்க, கண்ட்ரோலாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி எங்களை அப்பப்போ மிரட்டுறாங்க சார். இப்போ கூட பாண்டிச்சேரியில் இருக்கும்போது ஒரு நிமிஷம், பாண்டிச்சேரியில் இருந்தாங்க சார்.
ஆனா ஒண்ணுத்துக்கு கூட சாட்சி கிடையாது, அதையும் சொல்லிடு.
இந்த ஊரில் இருக்கக்கூடாதுன்னு போலீஸ் சொன்னாங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டர் பொற்கொடி அம்மா சொன்னாங்க எங்களை கூப்பிட்டு D6 காவல் நிலையம் அழைச்சின்னு போய் நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடாது, நீங்கள் வேறு ஏதாவது ஸ்டேட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு பாண்டிச்சேரியில் போய் இருந்தோம் சார். பாண்டிச்சேரியில் 3 மாதம் குடும்பத்தோடு தங்கியிருந்தோம். அங்கேருந்து என் தம்பிங்க வினோத் பாலாஜியை பிடிச்சின்னு வந்து ஒரு பொய் கேஸு போட்டு எக்மோர் 2வது அடிஷ்னலில் ஒரு ஜட்ஜு கிட்ட ரிமாண்ட் பண்ணுறது கூப்பிட்டு போனாங்க சார். 25 கிலோ கஞ்சா கமர்ஷியல் கேஸ் போட்டாங்க சார். அப்போ அந்த ஜட்ஜி சொன்னாங்க, நான் ரிமாண்ட் எடுக்க மாட்டேன், நீங்கள் எதுக்காக இப்படி பொய் வழக்கு போடுறீங்க, இது தப்பு, உண்மையான வழக்காக இருந்தால் கொண்டு வாங்க, நானே கையெழுத்து போட்டு தரேன். அவங்கள எங்களை வெளியே அமுச்சிட்டாங்க சார். அதை காரணமாக வச்சு அவங்க எங்கள் மேலே கோவப்பட்டு, இன்னைக்கு நீ தப்பிச்சல, நீ எதுக்கு ஜட்ஜி முன்னாடி உண்மையாக சொன்ன, நாங்கள் என்ன சொல்லி கொடுக்குறோமோ நீ அதான் சொல்லணும், இன்னைக்கு நீ வெளியே போயிட்டல, நாளைக்கு இதே போலீஸ் நானே வந்து உன்னை பிடிப்பேன், அடிச்சு கையை காலை ஒடிச்சு இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் வெளியே போறல, நாளைக்கு உன்னை மிகப்பெரிய ஆபத்தாக்குவோம் பாருன்னு சவால் கட்டி என் தம்பி வினோத்தை பிடிச்சி கையை காலை உடச்சி ரிமாண்டு பண்ணாங்க சார்.
அதே மாதிரி செஞ்சாங்க.
25 கிலோ கமர்ஷியல் கேஸ் போட்டிருக்காங்க சார். இப்போ அதுக்கப்புறம் அவங்க ஜெயிலேருந்து 3 மாதம் கழிச்சு வெளியே வந்தாங்க சார். வெளியே வந்து சரி இந்த சென்னையில் இருக்க வேணாம், போலீஸ் நம்மளை நித்த நித்தம் ஏதாவது ஒரு டார்ச்சர் பண்ணினே இருக்கிறாங்க, குழந்தை குட்டிங்களை ஸ்கூலுக்கு போக விட மாட்டுறாங்க, எங்களை எங்கள் தொழிலை போய் பண்ண விட மாட்டுறாங்க, ரொம்ப கொச்சல் கொடுக்குறாங்க. அதனால நாங்கள் எல்லாருமே கல்கத்தாவுக்கு போயிட்டோம் சார் ட்ரீட்மெண்ட்டுக்காக. மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக கல்கத்தா போயிருந்தோம். இப்போ கல்கத்தாவில் போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க சார்.
எங்ககிட்ட அந்த டிக்கெட் இருக்கு.
ஒரு நிமிஷமா, 6ஆம் தேதி ஜட்ஜ் அம்மா 2வது அடிஷனல் கோர்ட்டில் வாரண்ட்டு போடுறாங்க சார். ஆனால் 5ஆம் தேதியே என் தம்பி வினோத்தை கல்கத்தாவில் போய் பிடிச்சிருக்காங்க சார். வினோத்து, பாலாஜி, என் தம்பி ஒய்ஃபு, எங்கள் தம்பியோட குழந்தை 4 பேருமே ஒரு நாள் முழுக்க கல்கத்தா போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தாங்க சார். இப்போ இவங்க 4 பேருமே கல்கத்தாலேருந்து சென்னைக்கு வந்துட்டு இருக்காங்க சார். ஞாயிற்றுக்கிழமை காலையில் 3:35க்கு அவங்க சென்னை சென்ட்ரலில் இறங்குறேன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க சார். அவங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வேணும். போலீஸ் இதுக்கு மேலே எங்கள் தம்பிங்க மேலே பொய் வழக்கு போடக்கூடாது. எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு வேணும். என் தம்பிங்க எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க, அதுக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம்.
தங்கள் மீது உள்ள வழக்குகளுக்கு முறையாக ஆஜராகாமல் இருந்ததால் இருவர் மீதும் ஏராளமான பிடிவாரண்ட் நிலுவையில் இருந்ததாக தெரிவித்த போலீசார் அதன் காரணமாகவே இருவரையும் கொல்கத்தா சென்று கைது செய்து அழைத்து வந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
போலீசுக்கு தண்ணி காட்டி கொல்கத்தாவுக்கு கம்பி நீட்டிய ரவுடி பிரதர்ஸுக்கு மாவுக்கட்டு போடப்படுமா என்பது இன்னும் 2 நாட்களில் தெரிந்துவிடும்.
நாங்கள் திருந்தி வாழ்கிறதுக்கு இந்த சட்டம் வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். எங்கள் வாழ்க்கையும் மாறுது, எங்கள் வாழ்க்கைக்கும் ஒரு மாறுதல் வேணும் சார். அதனால் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நாங்கள் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறோம் சார். நாங்கள் தப்பு பண்ணால் எங்களுக்கு தண்டனை கொடுங்க. தப்பே பண்ணாமல் எங்களால் எங்கள் மனசு எங்களுக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்க மாட்டேதுங்க சார். அப்படி தப்பு பண்ணாமல் தண்டனை கொடுத்ததுனால தான் அவங்க பொற்கோடி அம்மா மேலே இங்கே வழக்கு பதிவு தொடர்ந்துருக்கோம். அந்த கோபத்தில் அவங்க எங்களெல்லாம் ரிமாண்டு பண்ணுவேன்னு வீட்டுக்கே வந்து பொம்பளைங்களெல்லாம் மிரட்டுறாங்க சார். குழந்தைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போனால் அங்கேருந்து என்கொயரின்னு கூட்டிகிட்டு வராங்க. இதனால் எங்களால் சமுதாயத்தில் எல்லாரும் மாதிரி வாழ முடியலங்க சார். எங்களுக்கு நியாயம் வேணுங்க சார். தயவு செஞ்சு எங்களுக்கு நியாயம் வழங்குங்க சார்.
உள்ள என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
இதுதான் நாங்கள்
ஒரு நிமிஷம், உள்ள என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
இப்போ கல்கத்தாலேருந்து பிடிச்சிட்டு வராங்க சார். அவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கேருந்து போன உடனே திரும்ப உனக்கு கமர்ஷியல் கேஸ் போடுவேன், நாங்கள் நினச்சா எது வேணா போடுவோம், போலீஸுடா, நாங்கள் நினச்சா எது வேணா பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என் தம்பிங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அவங்கக்கிட்ட பாதுகாப்பு கேட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் சார். பொய் வழக்கு போடக்கூடாது. என் தம்பிங்க எந்த தப்பும் பண்ணலை, இனிமேல் பண்ணவும் மாட்டாங்க.
வாரண்ட் இருந்ததுன்னா கூட நாங்கள் ரீகால் பண்ணிடுறோம்.
நாங்கள் உத்தரவாதத்தோடு சொல்கிறோம் சார், இனிமேவும் பண்ண மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி தப்பு பண்ணதுக்கு தான் நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறோம். சட்ட ரீதியாக நாங்கள் பார்த்துருக்கோம் சார். நாங்கள் குற்றம் இல்லை, நாங்கள் குற்றம் பண்ணலைன்றத கோர்ட்டில் நாங்கள் நிரூபிப்போம் சார். என் தம்பிங்க போலீஸ் மேலே இருக்கிற பயத்தில் social media வில் வீடியோ பதிவு பண்ணியிருக்காங்க சார்.
ட்ரெயினில் போன டிக்கெட்டு.
ஏன்னா போலீஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப அகேன்ஸ்டாக வேலை செய்கிறாங்க. தயவு பண்ணி அவங்கக்கிட்டேருந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார். எங்கள் தம்பிங்களுக்கு இப்போ 2 பேருமே நல்லா வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு உங்கள் எல்லாருக்கிட்டையும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் சார்.
அந்த வீடியோல என்னம்மா பேசியிருக்காரு அவரு?
வீடியோவில் நேற்று ராத்திரி எங்களை கல்கத்தா போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
சார் சார்.
இப்போ வரைக்கும் நாங்கள் கல்கத்தா போலீஸ்கிட்ட சேஃப்டியாக தான் இருக்கோம். எங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. இன்னைக்கு ராத்திரி 11:45க்கு எங்களை கல்கத்தாலேருந்து தமிழ்நாடு போலீஸு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க கூட போகும்போது எங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. எங்களுக்கு ஏதாவது நடந்தால் அதுக்கு முழுக்க முழுக்க அருள்சாமி ஸ்பெஷல் டீம் அவரும், இன்ஸ்பெக்டர் அவங்க கூட வர இன்ஸ்பெக்டர் அவரும், மெர்லின் சார் ஸ்பெஷல் டீம் அவரும், அவங்க கூட வர 5 போலீஸ் முழு பொறுப்புங்க சார். என் தம்பிங்களுக்கு எந்த ஆபத்து நடந்தாலும் தமிழ்நாடு போலீஸ் அவங்க 5-4 பேர் முக்கியமான அவங்க தான் சார் எல்லாமே காரணம்.
பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.